ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேட் ஆகும். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இடையன் விலை ஐந்து பங்கு நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஞானக்கர சுவாமி திருக்கோவில் உள்ள வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வாழ் இடையன்விளை நாடார்கள் நல சங்கம் தலைவர் நெல்லை அறிவரசு அவர்கள் நம்மளுடைய ஞானக்கர சுவாமியை பற்றி பாடல்கள் ரொம்ப அருமையாக எழுதியுள்ளார்கள். அந்த பாடலை தான் இப்போது வந்து ஞானக்கர சுவாமி கோவில் கச்சேரியில் பாடினார்கள். அந்த பாடல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து ஞானக்கர சுவாமியின் அருளை பெறுங்கள். அந்த பாட்டை அனைவரும் கேளுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லை அறிவரசு அவர்கள் வந்து எனக்கு வந்து பெரியப்பா முறை வருது. அவங்க வந்து எனக்கே கால் பண்ணி பேசினாங்க. கோயில் கூட வீடியோ ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லி பேசினாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம்.
கடம்பா குளத்தில் கிழக்கு எல்லையிலும் வானுயர்ந்து உயர்ந்து நிற்பார், கம்பீரமாய் வீற்றிருப்பார். கடும் கோபம் கொண்டால் கண்கள் இரண்டும் நெருப்பாகும். உளங்குளிர்ந்து உவகை கொண்டால் அள்ளி கொடுப்பார். அனைத்து செல்வங்களையும் அள்ளி கொடுப்பார். அனைத்து செல்வங்களையும் அள்ளி கொடுப்பார். அவர்தான். உம் எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகரசாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகரசாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகர சுவாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகர சுவாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகர சுவாமி, சாமி எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகர சுவாமி. விச்சருவ மீச கொண்டவன் நெற்றி மட்டும் கம்பை கொண்டு, விச்சருவ மீச கொண்டவர் நெற்றி மட்டும் கம்பு கொண்டவர், வெள்ள குதிரை மீதேறி வணங்கும் மக்களை காத்திடுவார். வெள்ள குதிரை மீதேறி வணங்கும் மக்களை ஊரை சுத்தி வருவாரா, பாதுகாக்க வருவாரா. ஊரை சுற்றி வருவாரா, இரவும் பகலும் வருவாரா. சுத்தி சுத்தி வருவாரா, ஊரை சுத்தி வருவாரா. சுத்தி சுத்தி வருவாரா, ஊரை சுற்றி வருவாரா. எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சாமி, சாமி எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சுவாமி. நம்ம சாமி ஆணையிட்டால் பாலைவனத்தில் நீர் பெருகும். நம்ம சாமி ஆணையிட்டால் பாலைவனத்தில் நீர் பெருகும். வருண பகவானும் வான் கிழித்து மழை பொழிவார். வருண பகவானோ வான் கிழித்து மழை பொழிவார். ஆல மரத்தடியில் விஷமருந்தி கிடந்த மகனை, ஆல மரத்தடியில் விஷமருந்தி கிடந்த மகனை உயிர் காத்து நடக்க வைத்த காவல் தெய்வம் நம்ம சாமி. உயிர் காத்து நடக்க வைத்த காவல் தெய்வம் நம்ம சாமி. எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சாமி. ஒன்றன் பின் ஒன்றாக ஐந்து குழந்தை மண்ணில் புதைத்து, ஒன்றன் பின் ஒன்றாக ஐந்து குழந்தை மண்ணில் புதைத்து, அழுது புலம்பினால் அன்னை ஒருத்தி அந்நாளில், அழுது புலம்பினால் அன்னை ஒருத்தி அந்நாளில், அதிகாலை கடம்பாவில் குளித்த ஈர துணியோடு, அதிகாலை கடம்பாவில் குளித்த ஈர துணியுடுத்தி, ஞானக்கரை சுவாமியின் சன்னதியில் வலம் வந்தார். ஞானக்கரை சுவாமிகளின் சன்னதியில் வலம் வந்தார். எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சுவாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சுவாமி. இது போன்ற கொடை விழாவில் கண்ணீர் மல்க கரம் கூப்பி, இது போன்ற கொடை விழாவில் கண்ணீர் மல்க கரம் கூப்பி, நின்றவனை தீ பந்தம் திருநீருடன் நீ கொடுத்தாய். நின்றவனை தீ பந்தம் திருநீருடன் நீ கொடுத்தாய். அழகான ஆண்மகனை வரமாக நீ கொடுத்தாய். அழகான ஆண்மகனை வரமாக நீ கொடுத்தாய். பிள்ளை வரம் கேட்பவர்க்கு குழந்தையாக நீ பிறப்பாய். பிள்ளை வரம் கேட்பவர்க்கு குழந்தையாக நீ பிறப்பாய். எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கரசாமி. அன்று நீ கொடுத்த ஒற்றை மரம் இன்று பெரும் தோப்பாயிற்று. சக்தி உள்ள தெய்வமடா ஞானக்கரை சுவாமி, சக்தி உள்ள தெய்வமடா, இது சத்தியமான உண்மையடா. சுடலை மாடன் சாமி வேட்டையாடும் சுடலைமான சாமி எங்கள் ஞானக்கரை சுவாமி. எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சாமி,
சாமி எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சாமி.
அவனாலும் கோட்டையிலே எவன் எதிரில் வந்தாலும்
அவனால் கோட்டையிலே எவன் கெடுதல் செய்தாலும்
தடுத்து நிறுத்திடுவார், தண்டனையை வைத்திருப்பார்,
தடுத்து நிறுத்திடுவார், தண்டனையை வென்றெடுப்பார்.
நம்பிடும் மக்களுக்கு நல்வாழ்வு கொடுத்திடுவார்,
நம்பிடும் மக்களுக்கு நல்வாழ்வு கொடுத்திடுவார்,
நல்ல வழி நடத்திடுவார், அருள்வாக்கு அளித்திடுவார்,
நல்வழி நடத்திடவே அருள்வாக்கு அளித்திடுவார்.
எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானக்கர சாமி.
சாமி
இடது கையில் உடுக்கை எடுத்து
ஞானக்கரசாமி,
வலது கையால் ஓங்கி அடித்து ஓங்கார ஒளி எழுப்பி குறி சொல்ல குரல் கொடுப்பான், வார்த்தைகள் தான் வெளிவராது, அசைவற்று நின்று போகும், அவனுடைய நுனிநாக்கு
ஞானக்கரசாமி, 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 ஞானக்கரசாமி,
எப்படி வரும் அருள்வாக்கு, உடுக்கையும் உடைந்து போகும், உள்ளங்களும் உறைந்து போகும், கடந்த கால வரலாறு உள்ளபடி பாடிடவே உவகையுடன் வருவாரையா, வரமருள்வாய் தருவாரையா, ஒரு எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகரசாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகரசாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகரசாமி, எங்க குலசாமி ஸ்ரீ ஞானகரசாமி.
ஞானக்கரசாமி, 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 ஞானக்கரசாமி,
இவ்வளவு அருமையான பாடலை எழுதி கொடுத்த எங்களது சென்னை வாழ் நாடார் சங்க தலைவருமான எங்களது அன்பு அண்ணன் நெல்லை அறிவரசு அவர்களுக்கும், இந்த பாடலை பாடிய ஆண்டன் நசீர் அவர்களுக்கும் இவர்களை பாராட்டி அருள்மிகு முத்தாரம்மன் கோவில் தலைவருமாக ஆரியங்காவு ஐயனார் கோவில் தலைவருமாக எனது அருமை தம்பி ஏ பி மகேஷ் அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் கைத்தட்டுங்க, எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க, ஜோரா கைத்தட்டுங்க. அருமையா பாடியிருக்காங்க இந்த பாட்டு. திருப்பியும் லாஸ்ட்ல இந்த பாட்டு உண்டு. இப்பொழுது சிறிது நேரம் இடைநிலை வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் பேசுவார்கள். அன்பு தம்பி ரமேஷ் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
இடையன்விளை ஐந்து பங்கு நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட ஞானக்கர சுவாமி, சிவனணைந்த பெருமாள், நாராயணசாமி, முண்டன் பேச்சி இவர்கள் அருள்பாலிக்கும் இத்திருக்கோயிலின் ஆடி திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் பக்தர்களாகிய உங்கள் அனைவரையும் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த ஞானக்கர சாமி மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்மளுடைய குடும்ப கோவில். ஞானராஜ், ஞான தினேஷ் ராஜா, ஞான பொன், ஞான செல்வன், ஞான சக்திதரன் என்று எனக்கு தெரிய நான்கைந்து தலைமுறைகளாக இந்த உன்னதமான தெய்வத்தின் ஆரம்ப பெயரை தன்னுடைய பெயராக ஆரம்பத்தில் வைத்து தொடக்கம் சிறப்பாக அமை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து பாடல் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. அதனால் ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு பாடல் வரியுமே கவனிச்சா தெரியும். அப்போ நெல்லை அறிவரசு அவர்கள் வந்து ஒவ்வொரு நம்ம ஞானக்கரை சுவாமியை எப்படி வர்ணித்து பாடல் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த பாட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.